Idhayam wishes you a very happy new year.
விண்கலம் ஜனவரி ஆறாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்குள் எல் ஒன் புள்ளியை அடையும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். சூரியனை ஆய்வு செய்ய கடந்த செப்டம்பர் இரண்டில் ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கும் சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தை இஸ்ரோ விண்ணில் ஏவியது. இதில் பூமியில் இருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தூரத்தை நூற்று இருபத்தி ஐந்து நாட்களில் பயணித்து சூரியனுக்கு அருகில் இருக்கும் எல் ஒன் எனப்படும் லாக்ராஞ்சியன் புள்ளியில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. சமீபத்தில் ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தில் பொருத்தப்பட்டுள்ள solar ultra violet imaging telescope மூலமாக எடுக்கப்பட்ட சூரியனின் புகைப்படங்களை இஸ்ரோ வெளியிட்டு இருந்தது. சோம்நாத் ஆதித்யா எல் ஒன் அதன் இறுதி கட்டத்தில் இருக்கிறது. ஆதித்யா விண்கலம் ஜனவரி ஆறாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்குள் எல் ஒன் புள்ளியை அடையும் என்று தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் இருந்து பிரான்ஸ் செல்ல இருந்த விமானம் இயந்திர கோளாறால் ரத்து செய்யப்பட்டது. இதனால் இருநூற்று எழுபத்து ஆறு பயணிகள் உயிர் தப்பினர். சென்னை மீனம்பாக்கம் அண்ணா பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து பிரான்ஸ் நாட்டு தலைநகர் பாரிஸ் நகருக்கு ஏர் பிரான்ஸ் விமானம் புறப்பட தயாராகி கொண்டிருந்தது. இருநூற்று எழுபத்து ஆறு பயணிகள் அந்த விமானத்தில் பயணிக்க இருந்தனர். விமானத்தை இயக்குவதற்கு முன்பு இயந்திரங்களை விமானி சரிபார்க்கையில் விமானத்தில் ஏசிக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு குறைவாக இருந்ததை கண்டறிந்தார். இதே நிலையில் விமானத்தை இயக்கினால் பெரும் ஆபத்து என்பதால் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து விமானம் தாமதமாக புறப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. விமான பொறியாளர் குழுவினர் ஆக்சிஜன் அளவை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் உடனடியாக சரி செய்ய முடியவில்லை. இதனால் விமானம் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அந்த விமானம் திங்கட்கிழமை அதிகாலை சென்னையிலிருந்து பாரிஸ் செல்லும் என அந்த விமானம் திங்கட்கிழமை அதிகாலை சென்னையிலிருந்து பாரிஸ் செல்லும் என தெரிவிக்கப்பட்டது. இதனால் பாரிஸ் செல்ல வேண்டிய இருநூற்று எழுபத்து ஆறு பயணிகளும் சென்னையிலேயே தங்க வைக்கப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் பிரான்ஸ் உள்ளிட்ட வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் ஆவர். விமானத்தில் ஆக்சிஜன் அளவு குறைவை விமானி தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்ததால் இருநூற்று எழுபத்து ஆறு பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக நில அளவையருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்த கடலூர் சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுகா ஃபிர்கா நில அளவையராக பணியாற்றி வந்தவர் நல்லமுத்து. இவர் மீது அதே பகுதியை சேர்ந்த ஒருவரின் நிலத்தை அளப்பதற்காக ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாயிரத்து ஒன்பதில் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த கடலூர் சிறப்பு நீதிமன்றம் நல்லமுத்துவிற்கு ஓராண்டு சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து இரண்டாயிரத்து பதினேழில் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து நல்லமுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கு நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தது.
மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகி நல்லமுத்து குற்றம் செய்யவில்லை என்பதை நிரூபிக்க மனுதாரருக்கு விசாரணை நீதிமன்றம் வாய்ப்பளிக்கவில்லை. புகார் கொடுத்தவர் எந்த சாட்சியமும் அளிக்கவில்லை. குற்றம் சாட்டப்பட்ட மனுதாரரிடமும் விசாரணை நீதிமன்றம் வாக்குமூலம் பெறவில்லை. மனுதாரர் சம்பந்தப்பட்ட நிலத்தை அளப்பதற்கு தாமதம் செய்தார் என்பதற்காக பழிவாங்கும் நோக்கத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. எப்பொழுது லஞ்சம் கேட்டார், எவ்வளவு கேட்டார் என்பதற்கான எந்த ஆதாரங்களையும் புகார்தாரர் தரவில்லை. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு முன்பு துறை அதிகாரிகளிடம் உரிய அனுமதி பெறப்பட்டுள்ளதா என்பதை கூட விசாரணை நீதிமன்றம் கவனிக்க தவறிவிட்டது. எனவே கடலூர் சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என வாதிடப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து தீர்ப்பளித்தார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் டிஎன்பிஎஸ்சி நடத்தவிருந்த ஒருங்கிணைந்த பொறியாளர் தேர்வை ஒத்திவைக்க கோரி பல்வேறு தரப்பினரும் தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalai தேர்வை ஒத்திவைக்க கோரி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் tamil nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வு ஜனவரி ஆறு, ஏழு ஆகிய தினங்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக கனமழையாலும் வெள்ளத்தாலும் Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதும் மாவட்டங்களில் இயல்பு நிலை இன்னும் முற்றிலுமாக திரும்பவில்லை என்பதும் நாம் அனைவரும் அறிந்தது. இம்மாவட்டங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தமிழக அரசு பணி தேர்வுகளுக்கு விண்ணப்பித்துள்ளனர். மூன்று வார காலமாக அவர்கள் கடுமையான பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றனர். இந்நிலையில் குறிப்பிட்ட தேர்வுகளை நடத்துவது முறையானதாக இருக்காது என்பதோடு தென் மாவட்ட இளைஞர்களுக்கு அநீதி இழைப்பதாகவும் அமையும். ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான தேர்வுகளை ஒத்திவைக்குமாறு பலமுறை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் இதுவரை அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே நேரம் tamil nadu ஆசிரியர் தேர்வு வாரியம் ஜனவரி ஏழு அன்று நடத்தவிருந்த பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வு தென் மாவட்டத்தில் உள்ள வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எனவே tamil nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த பொறியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வையும் மறு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்ட இளைஞர்களுக்கு தேர்வுக்கு தயாராக முறையான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசை பாஜக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என annamalai தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதி கனமழையால் மாவட்டத்தில் உள்ள கருங்குளம், கோரம்பள்ளம் கண்மாய், கடம்பக்குளம் உள்ளிட்ட ஏராளமான நீர்நிலைகளில் உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள் வெள்ளம் புகுந்தது. குளங்கள், கண்மாய்களை தமிழக அரசு முறையாக தூர்வாராமல் இருந்ததாகவும் இதனால் கரைகள் உடைந்து மக்கள் வெள்ளத்தில் சிக்கியதாகவும் பொதுமக்கள் மத்திய நிதியமைச்சரிடம் நேரிலேயே புகார் அளித்தனர். இதையடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தை சூழ்ந்த மழை வெள்ளம் வடக்கு திரேஸ்புரம், விவேகானந்தர் நகர், கரைவலை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளை சூழ்ந்தது. இதனால் அப்பகுதியே வெள்ளத்தில் தத்தளித்தது. லட்சக்கணக்கான மதிப்பிலான மீன்பிடி வலைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் அங்கிருந்த தொன்னூற்று மூன்று மீனவ குடும்பத்தினர் தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்தனர். வெள்ள நீர் கடலில் கலப்பதற்காக மீனவர்களை வாய்க்காலை வெட்டி கடலுக்குள் வெள்ளம் வடிந்து செல்ல வழிவகை செய்தனர். இந்நிலையில் கடல் நீர் உவர்ப்பு சுவையில் இருந்து நல்ல நீராக மாறியுள்ளது. இதனால் மீன்களின் வருகை குறைந்துள்ளதாகவும் இரு வாரங்களாக மீன்பிடி தொழிலுக்கு செல்ல முடியாததால் வருமானம் இன்றி தவித்து வருவதாகவும் மீனவர்கள் வேதனையில் உள்ளனர். கேரளாவை சேர்ந்த ஜெய்ஹிந்த் செய்தி சேனலில் கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் செய்துள்ள முதலீடு குறித்த விவரங்களை தெரிவிக்குமாறு சிபிஐ நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் மீது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சிபிஐ சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்தது. சிவகுமாரின் சொத்துக்கள் முதலீடுகள் தொடர்பாக சிபிஐ தகவல் சேகரித்து வருகின்றது. இதில் கேரளாவை சேர்ந்த ஜெய்ஹிந்த் என்ற செய்தி சேனலில் சிவகுமார் முதலீடு செய்துள்ளதற்கான ஆதாரங்கள் சிபிஐக்கு கிடைத்துள்ளன. அதனால் ஜெய்ஹிந்த் சேனலுக்கு சிபிஐ நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் சிவகுமார், அவரது மனைவி உஷா உட்பட குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்கள் செய்துள்ள முதலீடுகள், அவர்களுக்கு வழங்கப்பட்ட லாபத்தொகை, பண பரிமாற்றம், அவரது வங்கி விவரங்கள் உட்பட அனைத்து விவரங்களையும் தெரிவிக்கும்படி கூறப்பட்டுள்ளது. வரும் பதினோராம் தேதி சிபிஐயின் பெங்களூரு அலுவலகத்தில் ஆஜராகும்படி ஜெய்ஹிந்த் கம்யூனிகேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குநருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சட்டவிரோத மணல் விற்பனை தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை எதிர்த்து தொழிலதிபர்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. மணல் குவாரிகளில் நிர்ணயித்த அளவிற்கு அதிகமாக மணல் எடுத்து விற்பனை செய்ததாகவும் அதில் கிடைத்த வருவாயை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ததாகவும் புகார் எழுந்தது. இது குறித்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தி ஆவணங்களையும் கைப்பற்றியது. விசாரணைக்கு ஆஜராகும்படி மாவட்ட கலெக்டர்களுக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதை எதிர்த்து தமிழக அரசும் கலெக்டர்கள் தரப்பிலும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை சம்மனுக்கு தடை விதித்தது. பிரதான வழக்கு நிலுவையில் உள்ளது. இதற்கிடையில் அமலாக்கத்துறையின் வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னையை சேர்ந்த ராஜ்குமார், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த சண்முகம் ராமச்சந்திரன், திண்டுக்கல்லை சேர்ந்த ரத்தினம் ஆகியோரும் தனித்தனியே மனுக்கள் தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த நீதிமன்றம் மனுக்கள் மீதான உத்தரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது.
போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை தமிழக அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போக்குவரத்து பணியாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களும் பயனடையும் வண்ணம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை எண் நூற்றி ஐம்பத்தி இரண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய உயர்வு உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை பரிசீலிக்க கூட தயங்குவது வேதனை அளிக்கிறது. பல கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்துள்ளன.
தொழிற்சங்க நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் வகையில் சில வாய்மொழி உத்தரவுகளை அதிகாரிகளுக்கு திமுக அரசு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. திமுக அரசின் இந்த தொழிலாளர் விரோத போக்கு கடும் கண்டனத்திற்குரியது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக தலையிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து தொழிற்சங்கங்களுடன் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு மாதங்களில் அவற்றுக்கு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
காலி மதுபாட்டிலுக்கு வரி விதிக்கும்படி வருமான வரித்துறை பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. குடி மையங்களுக்கு உரிமம் பெற்றவர்களின் விவரங்கள், அவர்களின் பேன் எண் ஆகியவற்றை வழங்கும்படி டாஸ்மாக் நிறுவனத்திற்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியது. டாஸ்மாக் நிறுவனம் விவரங்களை வழங்கவில்லை. இதையடுத்து விளக்கம் கேட்டு வருமான வரித்துறை கடந்த மார்ச் மாதம் நோட்டீஸ் அனுப்பியது. உத்தரவில் காலி பாட்டில்களை விற்பனை செய்யும் குடி மையங்களிடம் இருந்து வருமான வரி பெற்றிருக்க வேண்டும், காலி பாட்டில் விற்பனையை ஸ்கிராப்பாக கருத வேண்டும், எனவே ஐந்து சதவீத வரி செலுத்த வேண்டும் என கூறப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பாட்டில்கள் டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் குடிமைய உரிமையாளர்களின் சொத்து அல்ல, விட்டு சென்ற பாட்டில்களை சேகரித்துக் கொள்ள பார் உரிமையாளர்களுக்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் நிறுவனம் பாட்டில் உரிமையாளர் அல்ல, ஸ்கிராப் ஏற்படுத்துபவரும் அல்ல. பாட்டிலை திறப்பது, கார்க் மூடியை அகற்றுவது இயந்திரத்தின் வாயிலாக நடப்பது அல்ல. அதனால் வருமான வரித்துறையின் உத்தரவில் தகுதி இல்லை, வருமான வரி சட்டம் இதற்கு பொருந்தாது என்று உத்தரவிட்டது.